வரும்போது என்னோட பேச என் தம்பி சொன்னோட கருவா சொன்னாடி ஒருத்தரு வந்தா ஆமா சந்தேமா இருக்கு இழுத்து வைக்கும் போது இந்த வெரில வெட்டி இந்த இடத்துல ஒரு வெட்டி வெட்டிருச்சு வெட்டும் போதே அண்ணா பாலாஜி அண்ணா வீரண்ணாங்கும் போது பத்து பேர் வந்தானுங்க அண்ணா வேலை கடை அயோ அயோ அயோக்கே நான் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் இறந்து போன அன்பன் நண்பர் ஆம்சாங் என்னுடைய பள்ளி தோழர் இன்றைக்கு தமிழகத்திலே ஈடு இடையில்லாத ஒரு தலித் தலைவர் உண்மையான தலித் தலைவர் என்றால் அது ஆம்சாங் அவர்கள் மட்டும்தான் இது போன்று அரசியல் படுகொலைகள் இனி தமிழகத்தில் நடக்கக்கூடாது தொடர்ந்து தமிழகத்தில் அரசியல் படுகொலைகள் நடந்து வருகின்றன முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே அரசியல் படுகொலைகளை தடுத்து நிறுத்துங்கள் அரசியல்வாதிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவது நடந்து வருகிறது இன்றைக்கு ஆம்சாங் அவர்களின் மரணம் தமிழகத்தில் உள்ள தடில் விடுதலைக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டது போல இருக்கிறது ஏனென்றால் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சட்டக்கல்வி படிப்பதற்கும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு தொழில் வளர்வதற்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் தன் குடும்பத்தில் ஒருவராக இன்றைக்கு அம்பேத்கர் அம்பேத்கர் அவருடைய வழியில் நடந்த ஒரே ஒரு அற்புத தலைவர் என் அன்பு சகோதரர் ராம்சாங் அவர்களுடைய படுகொலை செய்த கைவர்களை உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும் அவர்களுக்கு உரிய தண்டனை தமிழக அரசு பெற்றுத்தர வேண்டும்